வங்கிகளில் நடக்கும் கொள்ளைகளால் வங்கிகளின் பாதுகாப்பு குறித்து மக்களுக்கு சந்தேகம் எழுந்திருப்பதாகவும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பாதுகாப்பை மேம்படுத்த வேண்டும் என்றும் அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சம்மேளன பொதுச் செயலர் வெங்கடாச்சலம் தெரிவித்தார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் தயானந்தன் நடத்திய கலந்துரையாடலை பார்ப்போம்.
சமீபத்தில் விருகம்பாக்கம் வங்கி கொள்ளை சம்பவம் உள்ளிட்ட பல்வேறு வள்ளி வங்கி கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று இருக்கு. இது வந்து மக்களுக்கு வங்கி மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி, பாதுகாப்பு சரியாக இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், உண்மைதான். காரணம், மக்கள் வங்கி அப்படின்னாலே நம்பி தான், நம்பிக்கை தான் அடிப்படை. ஒன்று, அவங்க சேமிப்பு பணத்தை வைக்கிறாங்க. ரெண்டாவது, சேவைக்காக வராங்க. மூணாவது, அவங்களுடைய முக்கியமான தங்க நகைகள் மற்ற விஷயங்களை வந்து பாதுகாப்பு பெட்டகம், அதுதான் பேர், அதில் வைக்கிறாங்க. அப்போ அது வந்து ஒன்று, வங்கியில் மோசடி நடந்து நஷ்டம் ஏற்பட்டால் அவங்களுக்கு ஒரு பயம் ஏற்படுகின்றது. அரசாங்கம் இப்போ ஒரு புதிய சட்டம், எஃப்ஆர்டிஏ சட்டம் கொண்டு வந்து வங்கி நஷ்டத்தை உங்கள் சேமிப்பை வைத்து சரி கட்டுவோன்னு சொல்லி அது மாதிரி பயப்பட வர்றாங்க. அது பிறகு வராக்கடன், அதனால் வங்கிக்கு நஷ்டம் வந்துன்னா நம்ம மேலே அது வந்துட்டு வந்துருமான்னு நினைக்கிறாங்க. இப்போ அதுக்கு மேலே வங்கிக்குள்ளே போய் அதை கொள்ளை அடித்து அந்த தங்க நகைகளையோ அல்லது வங்கியில் இருக்கக்கூடிய பணத்தையோ கொள்ளை அடிச்சுட்டு போயிடுறாங்க அப்படின்னா நம்ம பணத்துக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்விக்குறி, ஒரு பயம், அச்சம் வந்துக்கிட்டே இருக்குது. உண்மைதான் அது.
இதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் என்னென்னலாம் எடுக்கப்பட்டிருக்கு சமீப காலத்தில்? இது அரசு என்ன பண்ணணும்?
இந்த இந்த கொள்ளை சம்மந்தம் பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா அங்கே ஏதாவது பாதுகாப்பில் குறைபாடு இருக்குதான்னு பார்க்கணும். ஒரு ஒரு கிளை எடுக்கிறோம், வங்கி நடத்துறதுக்காக ஒரு கிளை வேணும்னு சொன்னால் அது வங்கி கிளைக்கு ஒரு சாதாரண வியாபாரத்துக்காக இருக்கக்கூடிய கடை மாதிரியாக இருக்க முடியாது. வங்கியுடைய கிளைக்கு சில பாதுகாப்பு தேவைப்படுது. ஏன்னா மக்களுடைய சேமிப்பு பணத்தை அங்கே ஒரு பெட்டகத்தில் வைக்கிறோம். அதை மாதிரி இந்த மாதிரி சேஃப் டெபாசிட் லாக்கர், பாதுகாப்பு பெட்டகங்கள் வைக்கக்கூடிய, அதுக்குன்னு ரிசர்வ் வங்கியிலிருந்து அதற்கு சில முறைகள் இருக்குது. அதெல்லாம் இருந்தால்தான் அந்த கிளைகளை வைக்கணும். ஆமாம், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லாபம் அடிப்படையில், ஏன்னா நஷ்டம் ம மறுபக்கத்தில் வராக்கடனால் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கா, சரிகட்ட குறைந்த வாடகைக்காக கட்டடங்கள் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது இந்த மாதிரி பாதுகாப்பு பிரச்சனைகளை அது வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கக்கூடிய ஒரு இது இருந்துகிட்டு இருக்குது. அது ஒன்று தவிர்க்க வேண்டும். ரெண்டாவது, கண்காணிப்பு போலீஸ்லன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. காவல்துறையிலேருந்து இப்போ சிசிடிவி எல்லா இடத்துலையும் வைக்கணும்னு சொல்கிறாங்க. அது பல இடங்களும் இன்னும் வராமையே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அது இருந்ததுன்னா தெரியும். மூன்றாவது, இதுக்கு வந்து பாதுகாப்பு ஊழியர்கள் சில இடங்களில் ஆயுதத்தோடு, சில இல்லை ஆயுதம் இல்லாமல், அது வந்து எல்லா இடங்கள்லையும் அது இப்போ வந்து புறக்கணிக்கப்படுகின்றது. காரணம், அது நாங்கள் தேவையில்லை, அது ஊழியருக்கு நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லி அப்படியே அமர்த்தினாலும் அது வந்து ஒப்பந்த முறையில் தற்காலிகமாக வெளியாட்கள் மூலமாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியது. இதன் இதன் காரணமாக, இந்த கவனக்குறைவு காரணமாக அல்லது லாபத்தை அதிகரிப்பதற்காக இந்த மாதிரி செலவினங்களை குறைப்பதன் காரணமாக இது நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது.